இப்படியே சொந்த சமூகத்துக்குள்ளே பகைகளை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எதை நோக்கி பயணத்தை நோக்கி நம்ம போக போறோம்? நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். கண்டிப்பாக இங்க நடந்துருக்கிற சண்டையில நாம அன்புமணி அவர்களுடைய தரப்புல தான் நிக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறையுடைய அரசியல் உத்வேகமாக வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தான் இருக்கிறாரு. அதுதான் வந்து சமூகத்துக்கும் நல்லது அப்படின்னு நம்ம பல முறை சொல்லிட்டோம். அதையெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கின்ற அரசியல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சொந்த சமூகத்துக்குள்ள சொந்தக்காரங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா பகைகளை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கோம். பகைகளை வந்து பாத்தீங்கன்னா நாம மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கோம். இதனால இந்த சமூகத்துக்கு எந்த இடத்துலயும் நல்லது கிடையாது. புரியுதுங்களா? இதை ரெண்டு தரப்புல இருக்கிற ஆட்களுமே புரிஞ்சுக்கணும். தனிநபர் தாக்குதல்களோ தனிநபர் விஷயங்களோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்களை சும்மா வந்து பாத்தீங்கன்னா குறை பேசுறன்ற பேர்ல மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா காரியம் வந்து பாத்தீங்கன்னா உமிழ்ந்துகிட்டே இருக்காதீங்க. எத்தனை மாசமா இதையே பண்ணிட்டு இருப்போம் நாம? இனிமேலும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை செய்ய போறோம் நாம? சொல்லுங்க. மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சங்கடமா இருக்கு. எதிராளியை நோக்கி நம்ம போக வேண்டியதை நாம நமக்குள்ள நோக்கியே வந்து பாத்தீங்கன்னா பகைகளை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கோம். இந்த புரிதல் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே தேவை. மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒட்டுமொத்த வன்னியர்களும் அன்புமணி அவர்களுடைய தரப்புல நின்னாவே இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். எண்பத்தேழு வயசுல ஐயா அவர்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கு? அவருக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா வேண்டி கிடக்கு? இதுக்கு மேல அவர் என்ன பார்க்க வேண்டியது இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா உட்காந்துட்டு வந்து பாருங்க ஐயா தரப்புல ஐயா தரப்புல என்னது இது? எண்பத்தேழு வயசுல அவருக்கு என்ன வேண்டி கிடக்குது? சாப்பாடு இல்லையா? இல்ல என்ன இல்ல அவருக்கு? என்ன குறை அவருக்கு? எந்த குறையும் கிடையாது. நல்லா தானே இருக்கிற அவரே சொல்றாரு. அப்புறம் என்ன வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அரசியல் அரசியல் அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில நான் தான் முடிவு. என்னத்துக்கு அது? அடுத்த தலைமுறைக்கிட்ட விட்டுட்டு போங்க, அடுத்த தலைமுறைக்கிட்ட கொடுத்துட்டு போங்க. அதான் கை காட்டிட்டீங்களா அன்புமணி அவர்களை, கொடுத்துட்டு போங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தேழு வயசுல அவருக்கு இது அது, அவர் பின்னாடி தான் நிக்கணும், இவர் பின்னாடி தான் நிக்கணும். என்னது இது? என்னது இது? வன்னியர்களை முட்டாளுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மனசுக்கு அவ்வளவு சங்கடமா இருக்குங்க. என்னங்க மாத்தி மாத்தி சொந்த சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு நிக்க நின்றுட்டு இருக்கோம். நாம பகைகளை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கோம். என்னது இது? பகையாளிகளோட வந்து பாத்தீங்கன்னா கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு நாம நம்ம சொந்த சமூகத்துக்குள்ளே பகைகளை வளர்த்துட்டு இருக்கிறோம். இது என்னைக்குமே யோசிக்கிறீங்களா? யோசிக்கிற மனப்பாங்களை இருக்கிறீங்களானே தெரியல. மனசுக்கு சங்கடமா இருக்கு. இன்னும் நான்கு ஐந்து மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த பகைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும்.